கெட்ட மனசு கொண்ட bala கலக்க போவது யாரு பண்ணிட்டு இருக்கும் போதே அவர் என்னென்ன பண்ணிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? சின்ன சின்ன காமெடி ரோல்ல சினிமால நடிச்சுட்டு இருக்கும் போதே அவர் என்ன பண்ணிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஹீரோவா இருக்காராமா? இப்போ ஒண்ணு பண்ணிருக்காரு பாருங்க. இதெல்லாம் கெட்ட மனசு கொண்டவங்க தான் பண்ணுவாங்க. அப்படி அவர் என்ன கெட்டதா பண்ணிருக்காருன்னு பாத்துடலாமா? சின்ன திரையில் vijay டிவியின் கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் புகழ் பெற்றவர் KPY bala. தனது காமெடியான ஒன்லைனர் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான இவர் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். சின்ன திரை வெள்ளித்திரையில் நடித்து வந்தாலும் bala சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது பலரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. மலை கிராம மக்களுக்கு உதவும் வகையில் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்த bala மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பிரபல நடிகருக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்து வருகிறார். கோடி கோடியாய் சம்பளம் வாங்கும் நடிகர்கள் இவரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சினிமா விமர்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பாலாவின் செயலுக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். மேலும் திரை நட்சத்திரங்கள் பலரும் பாலாவின் செயலுக்கு உதவி வருகின்றனர். இதனிடையே KPY bala Gandhi Kannadi என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக உருவெடுத்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு vijay Sethupathi நடிப்பில் வெளியான ஜூங்கா படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான இவர் புலிக்குத்தி பாண்டி, லாபம், நாய்சேகர் உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் காமெடியனாக நடித்திருந்தார். சமீபத்தில் வெளியான சென்னை சிட்டி கேங்ஸ்டர் படத்தில் நடித்திருந்த bala Gandhi Kannadi படத்தில் நாயகனாக நடித்துள்ளார். நமிதா கிருஷ்ணமூர்த்தி நாயகியாக நடித்துள்ள இந்த திரைப்படம் வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளது. இதனிடையே இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பங்கேற்று வரும் bala மக்களுக்கு தான் உதவி செய்வது, திரைப்படத்தில் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு எப்படி கிடைத்தது என்பது குறித்து பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் குறித்து பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் தனது கனவை நிறைவேற்றும் வகையில் ஒரு இலவச மருத்துவமனையை கட்டி வருவதாக அவர் அளித்த பேட்டி ஒன்றில் bala குறிப்பிட்டுள்ளார். மருத்துவமனை கட்டிடம் கட்டப்படும் இடத்தையும் காட்டியுள்ளார். இது எனது மிக பெரிய கனவு. இது முடியுமா என்று தெரியவில்லை. இந்த இடத்தை வாங்குவதே எனது ஆறு வருட உழைப்பு. இதில் வீடு கட்டுவேன் என்றுதான் நினைத்தார்கள். நான் வீடு கட்டி வாழ்ந்தால் நான் ஜாலியாக இருப்பேன். அடுத்து வரும் என் குடும்பத்தினர் ஜாலியாக இருப்பார்கள். ஆனால் ஒரு இலவச ஹாஸ்பிட்டல் கட்டினால் ஒரு நாளைக்கு சுமார் நூறு பேர் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பார்கள் என்று bala கூறியுள்ளார். சுயநலமா ஓடிட்டு இருக்கிற இந்த காலத்துல எல்லாமே நமக்கு தான் அப்படிங்கிற மனசுதான் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு. இருக்கிறது பத்தாம பக்கத்துல இருக்கிறவங்கிட்ட புடுங்கி திங்கிற காலத்துல தனக்கு இல்லாட்டியும் பரவாயில்லன்னு மத்தவங்களுக்காக உதவி செய்யற மனசுதாங்க இந்த காலத்துல கெட்ட மனசு.